பாக்குறவங்க பாக்கட்டும், பாக்காதவங்க போகட்டும்.
ஓகேவா?
ம். சவுண்ட் கேக்குது மாமா. ஆ? இல்ல, நான் எங்கேயோ ஓடுது. அது
ஓகே,
வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். டவர் கிடைக்கல அதுலயும். ஒரு மாரி இருக்கு.
வீட்டுக்குள்ள போய் உட்காந்து பேசுது.
வீட்டுக்குள்ள உட்காந்து பேசவா?
காற்று தான் கொஞ்சம் எப்படி கேட்குது சவுண்டு.
டவர் கிடைக்கல அதுலயும். சரி வாங்க வீட்டுக்குள்ளே பேசுவோம்.
எந்திரி, அப்படியே எடுத்துட்டு வா.
மாமா? அச்சச்சோ. சரி போய் குளிங்க மாமா, கதவு சாத்திட்டு போங்க.
இந்த ஏரியாவில் வந்து நம்ம எதுவுமே ஆக முடியாது.
ஆ?
இந்த ஏரியாவில் வந்து எதுக்குமே ஆக முடியாது.
நீங்க தான் ஆசைப்பட்டீங்களே மாமா படங்க.
எனக்கு
என்ன மாமா இப்படி கேக்குது சவுண்டு? மாமா என்ன ஆச்சு? இல்ல இது ஒரு ட்ரெயின் ஒரு சவுண்ட் மாதிரி கேக்குது.
தேவைப்படுது சொல்லு.
என்ன ஆச்சு? ஆ, நேத்துலாம் நல்லா தான் இருந்துச்சு லைவ்.
ஆ சரி,
மூணு பேர் இருக்காங்க, ஆனா கமெண்ட் காட்ட மாட்டேங்குது. ஆமா, கமெண்ட்ஸ் காட்ட மாட்டேங்குது மாமா.
நம்ம வரல.
ஆனா மூணு பேர் இருக்காங்க. நீ கமெண்ட்ஸ் பண்றது வந்துட்டு பாருங்க, உங்களோட வருது, ஆனா சவுண்ட் கேக்குது. ஏழு பேர் இருக்காங்க.
சவுண்ட் கேக்குது.
சரி, ஆயிருக்கும் நினைக்கிறேன்.
சில்லுகளை ஒன்று அங்க போய் கூட கொடுத்து பார்க்கலாமா? மணி ஒன்பது போய் கூட கேட்கலாமா? என்ன மாமா பேசுறதுதான் கேக்குது மாமா. அச்சச்சோ. இது ட்ரெயின் ரூட்ஸ் வந்து ப்ராப்ளம்.
நெட்டு கிடைக்கிறது இல்லையா? அதனால வள்ளி எப்படி
இந்த சில்லு கடை இருக்காங்க, அவங்க கேட்கலாமா?
ஏதோ ப்ராப்ளம் ஆகுது.
நம்ம பேசுறோம், அப்ப அவங்க லைவுக்கு வரவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும் மாதிரி இருக்கும். பேசுறோம், அவங்க லைவுக்கு வரவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். பேசுறோம்.
ம், பேசு. கமல்
வாங்க வணக்கம் உறவுகளே, வாங்க கமல் கண்ணன் வாங்க வணக்கம். என்ன சவுண்டு கேக்? ஆமாங்க, ஒரு மாதிரி சவுண்டா கேக்குது, என்னன்னே தெரியல. ஆமாங்க, ஆமா, சவுண்டு கேக்குது, ஆனா என்ன சவுண்டுன்னு தெரியல. அது ரொம்ப காது வலிக்குது.
மாத்தி வச்சுட்டாங்க போல இருக்கு. கேன்சல் பண்ண லைவ் ஆன்சர் கொண்டு போவோம் சொல்ல கடைக்கு.
கொண்டு போயிடலாமா? வணக்கம் உறவுகளே. ப்ளீஸ் போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் லைவ் போடுறோம். என்னன்னு இந்த சவுண்ட் ஒரு மாதிரி கேட்டுட்டே இருக்கு. கட் பண்ணுமா நீங்களே. கிருஷ்ணமூர்த்தி வாங்க. வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி. ஹாய் ஹன்னி வணக்கம். ஒரு மாதிரி சவுண்டு கேக்குது கிருஷ்ணமூர்த்தி. லைவ் கட் பண்ணி
பேசு பேசு பேசு. இல்ல இல்ல நெட்டு நெட்டு கிடைக்காம தான் பேசு பேசு.
கிருஷ்ணமூர்த்தி வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா கிருஷ்ணமூர்த்தி?
இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா கிருஷ்ணமூர்த்தி? இப்ப நெட்டு கிடைக்குது ஸ்டோரேஜ்.
அது ஏன் இப்படி கிடைச்சு சவுண்டு ட்ரெயின் போற மாதிரி கிடைச்சு.
இப்ப நெட்டு கிடைக்குது ஸ்டோரேஜ்.
சாப்பிட்டேன் அண்ணி. நான் சாப்பிட்டேன் அண்ணி. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல கிருஷ்ணமூர்த்தி, லேட்டா தான் சாப்பிடணும். மாமா இப்பதான் வந்தாங்க, லேட்டா தான் சாப்பிடணும். சவுண்ட் கேக்குது
உனக்கு வியூஸ் வர்றது காரணமே
ஒரு மாதிரி கீ ஒரு மாதிரி சவுண்ட் பயங்கரமா கேக்குது, என்னன்னு தெரியல. போய் செல்லு கடையில போய் பார்த்துட்டு என்ன அதுக்கப்புறமா லைவ் போடுறோம், அப்புறமா நீங்க வாங்க.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி சவுண்ட் பயங்கரமா கேக்குது, என்னன்னு தெரியல.
கட் பண்ணிடலாமா மாமா?
ப்ளீஸ் செல்லு கடையில போய் பார்த்துட்டு என்ன அதுக்கப்புறமா லைவ் போடுறோம்.
நம்மளுக்கே டிஸ்டர்பா இருக்குமா?
ஒருவேளை இதுல கேக்குதா? இதுலதான் கேக்குது.
உங்க செல்லு கேக்குதா? இல்ல அவங்களும் சொன்னாங்க கமல் என்ன கீ ரொம்ப சவுண்டு ரொம்ப சவுண்டு கேக்குதுன்னு சொன்னாங்க கமல்.
ஆ? அது பண்ண முடியல.
தங்கள் லைவில் எதிரொலி அதிகம். ஆமா கிருஷ்ணமூர்த்தி, ரொம்ப எதிரொலிக்குது பாத்தீங்களா? கிருஷ்ணமூர்த்தி அதான் சொல்றாங்க. சரி கிருஷ்ணமூர்த்தி, கட் பண்ணிட்டு நாங்க லைவ் போடுறோம். கொண்டு என்ன ப்ராப்ளம் பார்த்துட்டு வந்து லைவ் போடுறோம்.
அதுக்கப்புறம் லைவ் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் லைவ் போடுறோம். கண்டிப்பா வாங்க கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, எல்லாருக்கும் வணக்கம்.
ஸ்டார்ட் பண்ண.
சரி மாமா வாங்க கொண்டு.